அனைவருக்கும் வணக்கம். அண்ணா வந்திருக்கிறாரு. அவர் ஒரு சிறப்பான செயல் செஞ்சிட்டு இருக்கிறாருங்க. அவரை வந்து அவரையே அறிமுகப்படுத்தி சொல்லி கேட்டுக்குவோம். அண்ணா வணக்கம். உங்கள் பேர், நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற வேலைகள் பற்றி எல்லாம் சொல்லுங்கண்ணா.
என் பேர் மணிவண்ணன்,
சரிங்க.
ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறானுங்க. வாழும் கலையோட நதி புனரமைப்பு ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறானுங்க.
சரிங்க.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நொய்யல், கௌசிகா இந்த ஆறுகளில் பார்த்தீங்கன்னா அதனோட கேட்ச்மெண்ட் ஏரியாவோட பரப்பளவு,
சரிங்க. ம்.
ஆவரேஜ் ரெயின்ஃபால், அதாவது நூறு வருஷம் சராசரி மழை அளவு,
சரிங்க.
அப்புறம் அந்த பாறைகள், அந்த ஏரியாவில் இருக்கிற கேட்ச்மெண்ட் ஏரியாவில் இருக்கிற பாறைகள், மண், இதனோட தன்மைகளை எல்லாம் வச்சு வாழும் கலை அமைப்பு ப்ராஜெக்ட் செயல் திட்டம் பண்ணி கொடுக்குறாங்க.
சரிங்கண்ணா.
அதை வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட நிர்வாகத்து கூட சேர்ந்து இந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அந்த நிதியை வச்சு மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அதை வச்சு பார்த்திங்கன்னா ஒரு இது வரைக்கும் ஒரு அறநூறுக்கு மேலே நாங்கள் ரீசார்ஜ் வந்துட்டு ஒரு இருபது அடி ஆழ கிணறு, அதாவது ஓடைகளில் அந்த மண் எப்படி இருக்குது, அந்த பாறை எந்த இடத்துல அந்த பா கிணறு போய் இது பண்ணோம்னா அந்த பழைய நீர்க்கால், அதாவது கிணத்துக்கு காலுக்கே இதுக்கு போய் சேருங்க.
சரிங்க.
பல லட்சம் வருஷமாக மழை பேஞ்சு கீழே நிறைய நீர்க்கால்கள் உருவாகி இருக்குது. அந்த இடங்களை மார்க் பண்ணி தர்றதுனால அங்கே இருபது அடி குழி எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கிணறுகளுக்கே நேரடியாக போய் சேர்ற மாதிரி இருக்குங்க.
இது எத்தனை வருஷமாங்கண்ணா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இது இப்போ ஒரு ஆறு ஏழு வருஷமாக இங்கே ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இங்கே பண்ணிட்டு இருக்கிறவங்க. நம்ம கௌசிகா நதி நொய்யல் இதில் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி.
கௌசிகா நதியோட மேக்சிமமான ஏரியா கம்ப்ளீட் பண்ணிட்டவங்க. அதாவது கிராம ஊராட்சிகள் பூராமே பண்ணியாச்சுங்க. இப்போ டவுன் பஞ்சாயத்தில் மோப்பிரிபாளையத்தில் கம்ப்ளீட் பண்ணவங்க. இப்போ ஒரு இருபத்தி ஏழு லட்சம் இதில் வாழும் கலை அமைப்பு முழுவதுமாக நிதி உதவி, நிதி திட்டம், செயல் எல்லாமே பண்ணோம்.
சரி.
அவங்க முழுசாக ஆதரவு கொடுத்தாங்க. பஞ்சாயத்தில் நம்ம சசிகுமார் அவங்க நம்ம ரொம்ப உற்சாகமாக ஆதரவு கொடுத்தாங்க. அதனால் பண்ணி முடிச்சோம்.
இல்லை இல்லை, அவங்க நிறையா பண்ணியிருக்கிறாங்கன்னா போன வீடியோவில் கூட போட்டிருந்தோமுங்க. அவங்க ச அந்த மரம் நட்டுருக்கிறது இதெல்லாம் வந்து முன்னாடியிலேருந்தே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து தலைவர்கள் வந்தாங்கன்னா இன்னும் நிறைய பண்ண முடியும்னு தான் போன வீடியோவில் சொல்லியிருந்தா. இதுக்கு வந்து நிதி எப்படிங்கண்ணா?
இப்போ நம்ம மோப்பிரிபாளையத்தில் பண்ணது ஒரு இருபத்தி ஏழு லட்சம் வாழும் கலையோட நிதிங்க.
சரிங்கண்ணா.
மற்ற இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், அதில் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் பூரா கொடுத்துருவாங்க.
சரி. சரிங்க.
அப்போ அவங்க இருபது அடியால் குழி எடு எடுப்பாங்க.
ம் ம்
அதை நாங்கள் இது பண்ணிக்கிறோம்.
ம்
இருபது அடியால் குழி அவங்க எடுத்து பார்த்தீங்கன்னா
ம்
அந்த அவங்க கொடுக்குற மெட்டீரியலை வச்சு நாங்கள் அந்த ஒர்க்கை பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுறோம் பண்ணிடுறோங்க.
பண்ணிடுவீங்க.
இது வரைக்கும் அறநூறு ரீசார்ஜ். இப்போ மோப்பரி வளையத்தில் ஒரு பதினாறு ரீசார்ஜ் வச்சு சேர்த்தோம்னா அறுநூற்றி பதினேழு பக்கமாக வரும்.
இப்போ இருபது அடி குழி தோண்டி அதில் எப்படி
அந்த அதில் பார்த்தீங்கன்னா ரிங்கு இது பண்ணிடுவோங்க.
இருபது அடி ஆழம்னா அளவுங்க?
பதினஞ்சு அடி நீளம், ஆறு அடி அகலம்ங்க.
சரிங்க
உள்ள இருபது அடிக்கு ரிங்கு, மூணு அடி ரிங்கு போட்டுங்க. சுற்றி மெட்டல் போல்டர் இதெல்லாம் போட்டு மேலே வரைக்கும் கொண்டு வந்து மேலே மெட்டல் போட்டுருவோங்க.
சரிங்க.
அப்போ அதுக்கு முன்னால் ஒரு மூணு அல்லது அஞ்சு அடிக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா போல்டர் அது கேபியானில் ஒரு செக் டேம் இது பண்ணிடுவோங்க. அப்போ வர்ற அதுக்கு முன்னாலேங்க, முன்னால்
அதாவது அதை தாண்டி, ஓ அதுக்கு அப்
ரீசார்ஜ் வேலைக்கு தண்ணி வர்றத ஏரியானா அதுக்கு முன்னாலேங்க.
முன்னால்,
ஏன்னா அந்த வர்ற தண்ணியில் மண் இதெல்லாம் வருங்கிறதுனால அரிச்சிட்டு போயிடும்.
ஓ
அதனால் என்ன பண்ணிடுறோம்னா அதுக்கு முன்னால் இருக்கும்போது அந்த தண்ணி அரிச்சிட்டு போகாது, தண்ணி மட்டும் தண்ணி மட்டும்.
அதுக்கு வந்து செக் டேம் மாட்ட ஃபோல்டர்ஸில் கட்டி அந்த வலை போட்டுருவீங்க.
ஆமாம், வலை போட்டுருவோங்க. அப்படி இல்லைன்னா போல்டர் செக் டேமுக்கு வெறும் கல்லுகளையே வச்சு கட்டுற போல்டர் செக் டேமும் கட்டுவோம் வச்சுருப்போம்.
இதன்
அப்போ தொடர்ந்து இது மாதிரி ஒரு நதி உருவாகிற ஏரியாவிலேருந்து பா பார்த்தீங்கன்னா பன்னிமடையிலிருந்து நாங்கள் இப்போ இது பண்ணிக்கிறோம். பெரியநாயக்கன் மலை ஒன்றியம், எஸ்எஸ் குளம், அன்னூர், சூலூர், இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையுமே இது பண்ணிக்கிறோம். அப்புறம் திருப்பூர் மாவட்டத்துலேயும் பண்ணிக்கிறோங்க. திரு திருப்பூர் மாவட்டத்தில் தனியாக பண்ணிக்கிறோம்.
சரி சரிங்க. இதனுடைய ரிசல்ட் எப்படிங்கண்ணா இருக்குது?
இது இது பார்த்திங்கன்னா அரசாங்கம் ஒரு ஊர்லேயும் அந்த வாட்டர் போர்டு அவங்க இது எடுப்பாங்க, அளவுகளை எடுப்பாங்க ஒவ்வொரு வருஷமும் நிலத்தடி நீர் மட்டம். அதில் பார்த்தீங்கன்னா வெள்ளமடை, குப்பேபாளையம் இங்கெல்லாம் ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நாம் ரீசார்ஜில் போட்டிருந்தோங்க. அதுக்கு பின்னால் பேஞ்ச மழையில் அந்த பகுதியில் மட்டும் தண்ணி நல்லா மேலே வந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சிறிய அளவில் நம்மளுக்கு அனுமதி கொடுத்துருந்தது. மா இந்த கேஷ்மெண்ட் ஏரியா பூரா கௌசிகாவோட எல்லா பகுதியிலும் கொடுக்கறதுக்கு அந்த பகுதியில் மட்டும் தண்ணி மேலே நல்லா மேலே வந்திருந்ததுனால அதை பார்த்துட்டு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக உங்களுக்கு எல்லா பக்கமுமே இந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க, ஆதரவு கொடுத்தாங்க.
பண்ணாங்க.
அப்போது நூறு அடி ஆழம் வரைக்கும் மேலே வந்திருக்குதுங்க.
சரிங்க.
அதுக்கு முன்னால் ஆயிரம் அடி, எட்நூறு அடி இது மாதிரி எல்லாம் இருந்த தண்ணி வந்து
இப்போ வந்து ஏழ்நூறு எட்நூறு அடியில் இருந்த நிலத்தடி நீர் மட்டம் இப்போ நூறு அடி நூற்றம்பது அடிக்கே வந்துருச்சு.
மேலே வந்திருக்கு வந்திருக்குங்க. என்ன இதுனா நாம் அடுத்தது அதிகப்படியாக நுகர்வோம். அதுதான் உடனே ரிசல்ட்டு இதாகிறதுக்கு காரணம். நாம் பெய்கிற மழையை விட நம்மளுக்கு கிடைக்கிற மழை தண்ணியை விட நாம் நுகர்ற ம கீழே நிலத்திலிருந்து எடுக்கிற தண்ணியோட அளவு வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் ரொம்ப அதிகமாக இருக்குது.
பல மடங்கு இல்லை, அது பல மடங்கு அதிகமாக இருக்கிறதுனால அது ஒரு சிக்கல்.
ஆமாம், இந்த ஏரியா வந்து ரொம்ப தமிழ்நாட்டில் குறைவான மழை பெய்கிற பகுதி. அப்போ அங்கே வந்து நம்ம அதிகமாக நுகரும் போது பார்த்திங்கன்னா நிலத்தடி நீர் மட்டம் உடனடியாக கீழே போயிருதுங்க. மழை பெஞ்சு ரிசல்ட் வந்தாலும் வாழையிலேருந்து நம்ம இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு ஏற்ற ஒவ்வாத நிறைய விவசாயங்கள் பண்ணுறோம். அப்போ உடனே என்ன ஆகி போகும்னா நிலத்தடி நீர்மட்டம் இதாகும்.
அது ஒன்றுங்க. இப்போ வந்துங்க.
அது இல்லாமல் மரங்கள் இது பண்ணிட்டு இருக்கிறோம் நிறைய. நான் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு மரங்கள் ஊராட்சிகளுக்கு கொடுத்து அவங்கள பராமரிக்க சொல்கிறோம். அதில் நிறைய ஊராட்சி தலைவர்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற இடங்கள்ல ரொம்ப நல்லா பராமரிக்கிறாங்க. அதில் செம்மாண்டம்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு பதினாலாயிரம் மரங்கள் கொடுத்துருக்கோங்க.
சரிங்க.
அப்புறம் மரம் வளர்றதுக்கு உண்டான சூழல் அமைச்சு கொடுக்குறோம். எப்படிங்கன்னா மரம் இங்கே வளரணும்னா கீழ்ப்பகுதி வந்து நல்லா வேர் நல்லா போகிறதுக்கு அதுக்குண்டான வழிவகை பண்ணியிருக்கணும்.
மண்கண்டா
அந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடிக்கு ஏரியோட கரைகளில் அந்த கடினமான பகுதியிலெல்லாம் இது பண்ணி களைச்சி என்ன பண்ணியிருந்தோம்னா நல்லா மண்ணுகளை அணைச்சி அந்த வே வேர் கீழே போகிற மாதிரி பண்ணியிருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வச்சு ஒரு மரம் வச்சு ஒரு நாலு வருஷம் ஆச்சுங்க. நாலு நாலரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது நூறு அடிக்கு பக்கமாக அங்கே நீங்கள் செம்மாண்டம்பாளையம் கோதபாளையம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும்.
கோதபாளையம் அதை பார்த்து பார்த்தேங்கண்ணா. அந்த செக் டேமையும் பார்த்தேன், அந்த கரையில் வந்து மரம் வச்சிருக்கிறதையும் பார்த்தேங்க. அதுதான் நானுமே சொல்கிறது என்னென்னா, கீழே வந்து வேர் போகிறதுக்கு வந்து லூஸ் இருந்தால் தான் போகும்னு சொல்லிட்டு தான் எட்டு அடியால் குழி எடுத்து மண் போட சொல்லி.
அது உங்கள் உங்கள் வீடியோவிலையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்களும் அது மாதிரி ஒன்று பண்ணியிருந்தீங்க. தென்னை மரத்துக்கு இது மசிச்சு விட்டு பண்ணியிருந்தீங்க.
ஆமாங்க.
அப்போ அந்த வேருக்கு அந்த குறிப்பிட்ட அளவுக்கு மண்கண்டம் இருந்ததுன்னா தான் இதாகும்.
ம்.
அப்புறம் ரெண்டாவது மரம் வைக்கிறதுல ஒரு இது என்னாச்சுன்னாங்க, நாம் அடர்வனம்ட்டு நிறைய வைக்கிறோம். அடர்வனம் வைக்கணும்னா அந்த ஏரியாவுக்கு தண்ணீர் வரத்து இருக்கணும்.
ம்.
அது இல்லாமல் ஒரு வெட்டார காடுகளில் நாம் என்ன பண்ணிடுறோம்னா விவசாய நிலங்கள் இந்த மாதிரி காலி இடங்களில் பூரா அடர்வனம் வச்சிடுறோம். அதுக்கு தண்ணி கொடுக்குறோம். ஆனால் மரம் இது பண்ணிட்டோம்னா ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே தண்ணி கொடுக்கக்கூடாதுங்க, அது தானாக வளரணும். அப்படி அடர்வனம் இதாச்சுன்னா நம்முடைய சராசரி மழை அளவுக்கு கிளைமேட்டுக்கு இந்த ஏரியாவில் நம்ம விவசாய நிலம் இது மாதிரி இடங்கள்ல பொது இடங்கள்ல தண்ணீர் வரத்து குறைவாக இருக்கிற இடங்கள்ல அந்த அடர்வனங்களை அமைச்சோம்னா அது ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு பின்னால் பெருசாக ரிசல்ட் வராதுங்க. அந்த மா போன்சாய் மாதிரி தான் இருக்குங்க.
ம்.
ஆனால் ஒரு கால்வாய் கரைகள்லையோ ஓடை கரைகள்லையோ குளத்தோட குறை கரைகளில் அப்புறம் நம்ம விவசாய நிலங்களில் வச்சிருக்கும் போது அந்த பொலிகளில் அந்த மாதிரி வச்சோம்னா அந்த ஓரக்கால் பொலியில விவசாய நிலத்துல பெய்கிற மழை தண்ணி அப்படியே ஓரக்காலுக்கு வந்து சேரு.
ம். ஓரக்கால்.
அங்கே மற்ற அந்த ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரான அந்த தண்ணி பூரா அந்த ஓரக்காலுக்கு வர்றதுனால அந்த இடத்துல நல்லா மரம் வளரும்.
வரும் ரிசல்ட்.
அந்த ஓரக்காலில் நம்ம பொலிங்கிறது இன்னும் கொஞ்சம் மண்கண்டம் அதிகமாக பண்ணியிருப்போம்.
ம்
அதெல்லாம் சேர்த்தி தான் பார்த்தீங்கன்னா அந்த ஓரக்கால்களில் பழைய காலங்களில் தென்னை மரம் இதெல்லாம் வச்சுருப்பாங்க தண்ணி போகிறதுக்கு. அப்போ நல்லா இருக்கிறதுக்கு காரணம் இதெல்லாம் சேர்ந்ததுங்க. அதாவது மண்கண்டம் அதிகமாக இருக்குது, அந்த இடத்துக்கு நீர் வரத்து அதிகமாக இருக்குது. அப்படி சூழல் இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா அந்த மரங்கள் அடர்த்தியாக வரும். அப்படி இல்லாமல் நம்ம வெறும் நிலப்பரப்புகளில் அடர்வனம் இந்த பகுதிக்கு கோயம்புத்தூரில் ஏற்றது இல்லைங்க. அது கொஞ்சம் கவனத்தில் வச்சிட்டோம்னா
அதாவது நம்ம ஏரியாவில் இருக்கிற முல்லை நிலத்துக்கு அடர்வனங்கள் ஏற்றதில்லை. ஆனால் இங்கே வந்து எப்படின்னா அடர்வனம் சூட் ஆகிறது இல்லைங்க. எல்லாம் பதினஞ்சு அடிக்கு ஒரு குழி தோண்டி நல்லா மண்ணை போட்டுவிட்டு என்ன மரம்னா ஆலமரம், அரச மரம், புங்கன், வேம்பு இப்படி மரத்தை வச்சு காடாக மாற்றிடலாம்.
அது மாதிரி அது அது மாதிரி வைக்கலாங்க.
இப்படி இந்த சென்னியாண்டவர் கோயில் காடாக மாற்றிக்கிறோம்.
அது மாதிரி அதை அந்த கேப் அந்த கேப் இருக்கணும்.
கேப் இருந்தாச்சும் இங்கே வளரும்,
ஆமாங்க, அந்த கீழே வேர் பரவி அந்த நீர் எடுக்கிற அளவுக்கு மேலே பெய்கிற தண்ணி அல்லது அந்த ஏரியாவுக்கு கிடைக்கிற தண்ணி இந்த அதை கவனத்தில் வச்சுட்டு பண்ணோம்னா நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த மரம் நல்லா வளரணும்னா அதுக்கு எவ்வளோ தண்ணி வேணும்னு.
ரிசல்ட் கிடைக்குங்க. ம்
அதை கவனத்தில் வச்சுட்டு பண்ணோம்னாலே எல்லாருமே அந்த மரத்தோட இடைவெளி வைக்கிற இடைவெளி வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அது ரொம்ப அவசியம்னு நினைக்கிறோம். ஏன்னா நம்ம ரொம்ப சிரமப்பட்டு எல்லாம் இது பண்ணி நம்ம ஒரு ஆர்வத்தில் மரம் வைக்கிறோம். அப்போ இதை ஒரு சின்ன கவனத்தில் வச்சிட்டோம்னா அது பின்னால் அது நல்லா வளர்றதுக்கு காரணமாக இருக்கும்.
இல்லைங்கன்னா எல்லாமே இப்போ எல்லாமே நட்டு பார்த்தா ரிசல்ட் தெரியுது, அதுலேருந்து எடுத்துக்கிறதாங்க. நாங்களுமே எல்லா டைப்லையும் நட்டுருக்குறோம்.
ஆமாங்க, நல்லா முயன்று தவறி கட்டுறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால் நம்ம மரம் வச்சனுங்க. பூரா இது மாதிரி லைனாக வச்சு காடு பூராமே அது இதே வறண்ட நிலத்துல கந்தம்பாளையம்ங்கிற நம்மளோட நிலத்துல வச்சுங்க. அதுக்கு தண்ணி கொடுத்துட்டு இருந்தது ஒரு மூணு வருஷத்துக்கு பின்னால் கொடுக்காம விட்டதுனால அது இப்பவும் போன்சாய் மாதிரி தான் இருக்குதுங்க. அங்கே இருக்கிற மலை அளவுக்கு நம்ம வச்சிருக்கிற மரங்கள் போன்சாய். அதே இப்போ தானாக அந்த வரப்பு ஓரங்களில் அந்த கரைகளில் நம்ம காட்டுக்குள்ளே போட்டுக்கிற அந்த பொலிகளில் இருக்கிற தானாக முளைச்ச மரங்கள் அதை விட நல்லா வளர்ந்துருக்குது. அப்போ அதுலேருந்து கற்றுக்கிறது எனக்கு இயற்கை கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிறது.
இல்லைங்கன்னா உங்களுது பூரா கீழே ஓடைங்கிறதுனால நல்லா ஆழமாக குழி எடுத்துட்டுங்க, மக்கரை குப்பை போட்டு ஒரு மூணு வருஷத்துக்கு விட்டுறணுங்க. அப்புறம் மரத்தை வச்சதுன்னா நல்லா வர்ற மாதிரியே
ஆ அது மாதிரி குப்பங்குழிகள் எல்லாம் தானாக வச்ச மரங்க அது ஜம்முன்னு இருக்குது.
இல்லை அந்த மாதிரி வண்டெல்லாம் உருவாக்குறது. ஒரு நாளுக்கு நாள் ஒரு பத்து அடியால் தோண்டிட்டு மக்கரை குப்பையில் உள்ளே போட்டு விட்டுறணுங்க.
ஆமாங்க ஆமாங்க,
மக்கி அப்படியே தூளானோன்னே மேலே வ வச்சோம்னா வந்துடும்.
அது ஜம்முன்னு வருதுங்க. அது மாதிரி குப்பங்குழிக்கு தோணுன குழிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மரங்க பக்கத்தில் இருக்கிறது இதெல்லாமே நல்லா வ வளருது.
ம் அதான்
இதுதானுங்க ஒரு அந்த அடிப்படை.
ஆ இதை இதுமே நம்ம அனுபவப்பட்டு தான் தெரிஞ்சுக்கணுங்க.
கீழே மண் கண்டம் கிடைக்கிற தண்ணி இதை வச்சு தான் மரங்கள் இதாகுது.
ம் எல்லாம் அண்ணன் சிறப்பான பணிகள் நிறைய செஞ்சிட்ருக்கிறாங்க. நீங்களும் இந்த நிலத்தடி நீர் செறிவூட்டுறது சம்மந்தமாக அண்ணன் யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கிறாங்க. அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதை பாருங்கள். நீரின்றி அமையாத உலகு. ஏன்னா இன்றைக்கி வந்து நீர்நிலைகள் எல்லாமே கெட்டுப்போச்சு. அப்போ அடுத்த தலைமுறைக்கு இங்கே ஒன்றும் இருக்காது. அதனால் அண்ணன் சொன்ன மாதிரி தனியார் நிலங்கள்லையும் சரி, பொது இடங்கள்லையும் சரி, இந்த ஓடை, கால்வாய், குளங்குட்டை இந்த மாதிரி இடத்துலையுமே இந்த மாதிரி நல்லா செறிவூட்டுங்க. நிலத்தடி நீர் மேலே வரும். நல்லா சிறப்பாக சொன்னீங்கன்னா ரொம்ப நன்றிங்க.
வணக்கம்.
சரிங்க. இன்னும் ஏதாவது?